எல்லாருக்கும் வணக்கங்க. காரைக்கால் ட்ரிப்புடைய செகண்ட் டே வீடியோ தாங்க இது. சாரிங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறக்கு. ஏன்னா வந்து எனக்கு அது அடுத்தடுத்த வேலைகள் இருந்ததுனால என்னால் வந்து வீடியோ எடிட் பண்ண முடியலைங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரம்மமுகூர்த்த டைமில் பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வெளியில் வந்து கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். நாம் பீச் ஹவுஸ் வந்து நைட்டு வந்து போக முடியலைங்க. நைட்டு வேளாங்கண்ணி, நாகூர் தர்கா எல்லாம் போயிட்டு வர்றக்கே வந்து லேட் நைட் ஆயிடுச்சு. அதனால் வந்து பீச் வந்து போகலை, மார்னிங் போய்க்கலான்னு சொல்லிட்டு மார்னிங் 6:30க்கெல்லாம் வந்து ரூம்லேருந்து அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து பீச் இருக்குது. அப்படியே போய் வந்து பீச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ரூம் போய் குளிச்சுட்டு ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கோயில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து காரைக்கால் பீச் தாங்க போயிருந்தோம். மார்னிங் டைம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நைட் செம்ம மழை பெஞ்சுதுங்க. அதனால மார்னிங் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜிலு ஜிலுன்ட்டு இருந்துச்சு பீச் சைடு வந்து. மார்னிங் டைம் அப்படிங்கிறதுனால கடைகள் எல்லாம் எதுவுமே ஓப்பன் ஆகலைங்க. இங்கே ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. நிறையா வந்து பிளேயிங் ஏரியாவும் இருக்குது. இந்த ராட்டினம் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்காங்க. ஆனால் வந்து எதுவுமே வந்து ஓப்பன் ஆகலை. எல்லாம் வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால லேட் நைட் வரைக்கும் இருந்ததுனால மார்னிங் வந்து லேட்டாக தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஈவினிங் டைம் தான் வந்து பீச்சில் வந்து ஜே ஜேன்னு இருக்கும்னு சொன்னாங்க. இந்த இடம் பற்றி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆறு அரசலாறு இருக்குது. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அரசலாறும் கடலும் ஜாயிண்ட் ஆகிற இடம். இந்த இடம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்குது. உடனே பக்கத்தில் அப்படியே வந்து அலையடிக்குது. இதெல்லாம் பார்க்குறக்கே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஆறும் கடலும் சேர்ற இடத்த பார்க்குறக்கு ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சுங்க. நான் எங்கேயும் பார்த்ததில்ல. எனக்கு வந்து இது புது அனுபவமாக இருந்துச்சு. இது இங்கே பார்த்திங்கன்னா இந்த டவரில் நம்ம ஏறி வந்து பார்க்குற கலங்கரை விளக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுங்க. அப்படியே வந்து பீச் சைடு வந்து ரொம்பவே ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே போயிட்டு நல்லா வந்து சன்ரைஸ் வந்து பார்த்தோம். கரெக்டாக அந்த சன்ரைஸ் ஆகிற மார்னிங் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு இலை வெயிலில் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த காரைக்கால் பீச் சைடு பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே ஆழமான கடல் பகுதி. அது இல்லாமல் அலைகள் வந்து ரொம்ப அதிக வேகமாக வரக்கூடிய சுழல்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருந்தாங்க. இதனால கண்டிப்பாக குளிக்கக்கூடாது, இங்கே வந்து குளிக்கிறதுக்கு வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு வந்து வச்சுருந்தாங்க.
பாருங்கள், இந்த சன்ரைஸ் வந்து காலையில் டைம் பீச்சில் சன்ரைஸ் பார்க்குறது ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நம்ம ஊர்லேயெல்லாம் வந்து பீச் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த வாய்ப்பே கிடைக்காது. இந்த பீச் சைடு வரும்போது அது இந்த சன்ரைஸ் கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். நீங்கள் பீச் போக இது பண்ணால் ஈவினிங் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த சன்ரைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து கடல் ஃபுல்லாக மின்னு மின்னுன்ட்டு நல்லா வந்து மின்னிட்டு சூப்பராக இருந்துச்சு. என் குழந்தைகளும் ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம என்ன தான் ஒரு கோயில் ட்ரிப்பாக பிளான் பண்ணாலும் குழந்தைகளுக்கான கொஞ்சமாவது டைம் கிடைக்கணும் அப்படிங்கறக்காக தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். மெயினாக வந்து இந்த ஏரியாவுக்கு வந்தால் அவங்களுக்கு பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கறக்காக தான் வந்து இங்கே சூஸ் பண்ணி வந்தோம். இந்த கோயிலுக்கு வந்துட்டு அடுத்தடுத்து இப்படி பிளான் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கும் வந்து போராக இருக்காது. என்னதான் இருந்தாலும் கோயில்கள் வந்து நமக்கு போகிறக்கு சந்தோஷமாக இருந்தாலும் குழந்தைங்க அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி இடங்கள தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் அடுத்தது வந்து அப்படியே வந்து வைத்தீஸ்வரன் கோயில் கிளம்பிட்டோங்க. அங்கேருந்து கிளம்புற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான முருகர் கோயில் இருந்துச்சு. நான் அங்கே உள்ள வீடியோ எடுக்கல, நான் போய் அங்கே சாமி மட்டும் வெளியில் நின்று கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இது
இது வந்து தரங்கம்பாடி அப்படிங்கிற ஏரியாங்க.
நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கடலை ஒட்டியே ரோடு போகுதுங்க. பாருங்கள், அந்த இடத்துல வந்து கடல் தெரியுது. சரின்னு சொல்லிட்டு உள்ளே விட்டு கொஞ்ச நேரம் கடலில் பார்த்துட்டு வந்தோம். பீச் பார்க்க பார்க்க போர் அடிக்கவே இல்லை. ஏன்னா வந்து பார்த்துட்டே இருக்கிற இந்த ஏரியா மக்களுக்கு வந்து இது ஒரு அதிசயமாக தெரியாது. நம்மளை மாதிரி பீச்சே பார்க்காத இடத்துல இருந்து வந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீச் பார்க்க பார்க்க வந்து போரே அடிக்காது. என் குழந்தைய விட்டா இறங்கி விளையாடுறக்கே தான் ஓடுனாங்க. நாங்கள் சரி கோயில் போகணும், லேட் ஆயிரும், ஏன்னா எல்லா கோயிலுமே 12:30 1 o'clock வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போயிடலான்னு சொல்லிட்டு தாங்க வந்து போயிட்டுருந்தோம். இங்கே நிறைய மீனவ கிராமங்கள் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுனாமினால் பாதிக்கப்பட்ட சுவடுகள் இங்கே வந்து இருக்குது. இங்கே வந்து சுனாமியில் ரொம்பவே பாதிக்கப்பட்ட ஏரியான்னு சொன்னாங்க. வருஷம் கழித்து வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலேருந்து மீண்டுக்கிட்டு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அங்கே வழியில் இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கிட்ட வந்து பேசிட்டு நாங்கள் வந்து வந்தோங்க. ஏரியா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. என்ன தான் கடல் பக்கமாகவே இருந்தாலும் ஹீட்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஈவினிங் ரொம்ப ஜிலு ஜிலுன்னு காற்றா இருக்குமாமா. ஆனால் வந்து பகலில் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில், பயங்கர வெயிலாக தெரிஞ்சுது எங்களுக்கு. இந்த ஏரியா வந்து ரொம்ப ஹீட்டு அதிகமாக தாங்க இருந்துச்சு நம்ம ஏரியாவை விட. அப்படியே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பாலம், கடலுக்குள்ளே வந்து கொஞ்சம் தூரம் பாலம் போகிற மாதிரி போட்டிருந்தாங்க. இது வந்து
கடல் வழியில் இம்போர்ட் ஆகி வர்ற கடல் வழி வர்ற திங்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கண்டெய்னர் மூலமாக ஏற்றுறக்காக இந்த பாலம் போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இங்கே ஒரு செக்யூரிட்டியும் போட்டிருந்தாங்க. இந்த பாலத்துக்குள்ளே போய் பார்க்கறக்கு அலௌடு இல்லைங்க. கண்டெய்னர்ஸ் வந்து கப்பலில் வந்துச்சு அப்படின்னா அது அந்த வழியாக வந்து கண்டெய்னரை வந்து லாரி மூலம் ஏற்றிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து கடல் வந்து ரொம்ப ஆழமான ஆபத்தான கடல் இடம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நாங்கள் வந்து சும்மா வந்து முன்னாடி மட்டும் நின்று பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் வந்து அப்படியே வந்து வைத்தீஸ்வரன் கோயில் வந்து கிளம்பிட்டோங்க. இங்கிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 to 40 kilometre கிட்ட வந்து வந்துச்சுங்க வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தீஸ்வரனும் தையல் நாயகி அம்மனும் வந்து நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இங்கே வந்து முருகன் வந்து செவ்வாய்க்குரியவராக மங்களகாரகனாக வந்து முருகர் இருக்காருங்க. முருகர் வந்து செல்வ முத்துக்குமார சுவாமி அப்படிங்கிற பேரில் வந்து இங்கே இருக்கிற முருகர் வந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். செவ்வாய் தோஷங்களை நீக்கக்கூடிய முக்கியமான ஒரு திருத்தலத்தில் இந்த திருத்தலம் ஒன்றா வந்து விளங்குதுங்க. அது இல்லை மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பல பல சிறப்புகள் இருக்குது. இந்த கோயில் வந்தால் எப்பேற்பட்ட நோய்களும் குணமாகும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். இங்கே இருக்கிற தையல் நாயகி சன்னதியில் நம்ம வழிபாடு பண்ணும்போது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுதுங்க. இன்னுமே இந்த கோயிலில் வந்து நிறைய பொங்கல் வச்சு வழிபாடெல்லாம் வந்து பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு நிறைய பேர் வைக்கிறது, மொட்டை அடிக்கிறது, அந்த மாதிரி எல்லா நிறையா விசேஷங்கள் வந்து இந்த கோயிலில் பண்ணுறாங்க. இந்த கோயிலில் இருக்கிற முருகர் வந்து செவ்வாய்க்குரியவராக வந்து அருள்பாலிக்கிறாரு, சிறப்பு வாய்ந்தவராக இருக்கிறாரு. ஒரு தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கோயிலில் வழிபாடு பண்ணாமல் போகாதீங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு கோயில் இந்த வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கிற குளத்தில் வந்து தவளையும் பாம்பும் இது வரைக்கும் இருந்ததில்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்படுது. இது ஒரு சிறப்பாகவே இது வந்து பார்க்கப்படுதுங்க. வைத்தீஸ்வரன் கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததாக நாங்கள் போன இடம் சீர்காழிங்க. நாங்கள் ரொம்ப முக்கியமாக போகணும்னு நினச்ச கோயில் இந்த சீர்காழிங்க. சீர்காழியில் பிரம்மபுரீஸ்வரர் வந்து நமக்கு வந்து அருள்பாலிக்கிறாரு. பிரம்மபுரீஸ்வரருக்கு அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா சட்டைநாதர் சன்னதி வந்து இருக்குது. சட்டைநாதர் வந்து எங்குமே இல்லாத ஒரு தனி சிறப்பாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா சட்டைநாதருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளேயே வந்து மலைக்கோயில் மாதிரி அமைச்சிருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைக்கோயிலில் கைலாய காட்சியை நம்ம பார்க்கலாம். சிவன் பார்வதி வந்து சிவன் வந்து லிங்கத்மாவை தான் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வழிபாடு பண்ணுவோம். இங்கே வந்து சிவன் வந்து சிலை வடிவில் உருவமாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்கும்போதே ஒரு மாதிரி பிரமிப்பாகவும் இருந்துச்சு, ரொம்ப வந்து மெய் சிலிர்ப்பாகவும் இருந்துச்சுங்க. சிவனை வழிபாடு பண்ணிவிட்டு அடுத்தது நாம் வந்து அதுக்கு மேலே போனோம் அப்படின்னா நம்ம வந்து சட்டைநாதரை வந்து வழிபாடு பண்ணலாம். எப்பேற்பட்ட சட்ட சிக்கலையும் தீர்த்து வைப்பார், எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறது இந்த சட்டைநாதருங்க. இந்த சட்டைநாதர், இந்த பிரம்மபுரீஸ்வரர், இந்த சீர்காழி கோயிலை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு லாங் வீடியோ நான் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து நான் வந்து நெக்ஸ்ட்டு வீக்கில் ஃபுல்லாகவே உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து ஷேர் பண்ணுறேன் இந்த கோயிலுடைய சிறப்பை பற்றி. இந்த கோயிலில் எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு சாத்தின ருத்ராட்சம் வந்து கிடச்சிது. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க, அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கிருந்து அப்படியே வந்து சேலம் கிளம்பிட்டோம். அங்கிருந்து ஒரு 4 to 4.5 hours travel பண்ணி சேலம் வந்தோங்க. சேலத்தில் நம்ம முருகரை பார்க்காம எப்படிங்க, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நம்ம முத்துமலை முருகனை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே தான் நாங்கள் வந்தோம். பிரம்மாண்டமாக இருக்காருங்க. ரொம்ப தூரத்தில் இருந்து வரும்போதே முருகருடைய சிலை வந்து நமக்கு தெரியுது. அவ்வளோ அவ்வளோ பிரம்மாண்டங்க, சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படி ஒரு பெரிய அளவு சிலைங்க. மலேசியாவில் இருக்கிறத விட இது வந்து ஹைட் அதிகம்னு சொல்கிறாங்க. மலேசியாவில் இருக்கிற முருகரை நம்ம பார்க்க போக முடியறதுக்கான வாய்ப்பு முருகர் நமக்கு கொடுப்பாரான்னு தெரியாது. ஆனால் இந்த முத்துமலை முருகனை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குதுங்க. ஏன்னா அப்படி ஒரு பிரம்மாண்டமாக வந்து கோயில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதை சுற்றி அவ்வளோ கடைகள் இருக்குது. அப்படி வந்து நடைபாதை எல்லாமே ரெடி பண்ணி ஃபுல்லாக அவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். நாங்கள் இங்கே ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. உள்ளே ஃபுல்லாக வந்து சாமிக்கான தேங்காய் பழ கடையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் உள்ளே தாண்டி போனால் ஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லா டாய்ஸ்லேருந்து சாப்பாட்டு கடையிலேருந்து ஸ்நாக்ஸ் கடையிலேருந்து எல்லாமே இருந்துச்சுங்க. உள்ளே அவ்வளோ பொருள்கள் வச்சுருந்தாங்க. அவ்வளோ பெரிய பெரிய செட்டு மாதிரி போட்டிருந்தாங்க. எல்லாமே கடைகள் தாங்க. இங்கே எல்லாமே கிடச்சிதுங்க. இங்கே பார்த்திங்கன்னா மர ஜாமானம் இருக்கிற கடை அந்த மாதிரி நிறையா போட்டிருந்தாங்க. எல்லாம் தாண்டி நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து முத்துமலை முருகனை வந்து உள்ளே போய் தரிசனம் பண்ணோம். முத்துமலை முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அவர் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இவங்க வெளியில் இருக்கிறது வந்து பெரிய சிலைங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளே பார்த்திங்கன்னா நான் முத்துமலை முருகன் கருவறையில் இருக்கார். அவர் அவ்வளோ அழகுங்க. இது வந்து பிரம்மாண்டமாக இருக்காருன்னு அப்படின்னா
உள்ளே இருக்கிற முருகர் அழகே உருவாகி இருக்காருங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தார். நல்ல ஒரு தேஜஸ், பார்க்கும்போது அப்படி ஒரு அழகண்டா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
இங்கே பார்த்திங்கன்னா நிறைய சேவல்கள் அங்கங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து இந்த மலைக்கு மேலே இருந்ததாகவும், அதுக்கப்புறம் வந்து இந்த சிலை வச்சதுக்கப்புறம் இங்கே எடுத்துகிட்டு வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணினதாக வந்து சொல்கிறாங்க.
இது வந்து 146 அடி உயரம் இருக்கிற முருகர் சிலைங்க. உலகிலேயே ஹையஸ்டான முருகர் சிலை இதுதாங்க. இதுதான் உலகிலே பெருசுங்க. நம்ம இந்த பாதத்துக்கிட்ட போய் உள்ளே வந்து சாமியை வந்து தொட்டு பார்த்து கும்பிட்றது அப்படின்னா 15 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இந்த லிஃப்ட்டு மூலமாக வந்து 250 ருபீஸ் வந்து நம்ம டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா அந்த லிஃப்ட்டு மூலமாக சாமி ஃபேஸை கிட்ட போயே பார்க்கலாங்க. இங்கே வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு அதிசய நிகழ்வு. சாமியுடைய தலைக்கு மேலே பார்த்திங்கன்னா வானத்தில் ஒரு வட்டம் வந்து ஒளிவட்டம் மாதிரி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து போட்டிருந்தாங்க. முத்துமலை முருகனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மலை வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து படுத்திருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லி அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு ஒரு 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு திரும்பி அங்கே சேலத்துலேருந்து வந்து நாங்கள் கோயம்புத்தூர் கிளம்பிட்டோங்க. கோயம்புத்தூர் கிளம்பி ஒரு 1 ஹவர் ஆன உடனேவே மழை பிடிச்ச மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சுங்க. ஒரு 2 மணி நேரம் பேய் மழை பெஞ்சுது. இவ்வளோ மழை பேஞ்சு வந்து நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. சரியான மின்னல், அப்போ இடி, அப்புறம் வந்து பயங்கர மழைங்க. கார் வந்து ஓட்டவே முடியல. ஒரு பெட்ரோல் பங்க்கில் மெதுவாக வந்து பார்க் பண்ணிட்டோம். ஒரு 1 ஹவர் வந்து அங்கேயே தான் இருந்தோங்க. அவ்வளோ மழை, கிளாஸும் ஓப்பன் பண்ண முடியல. ரொம்ப கஷ்டமாக போச்சு. நைட் டைம் வந்து எந்த வண்டியுமே போகல. எல்லாருமே வந்து பார்க் பண்ணிட்டாங்க. ரோட்லேயே வந்து காரே தள்ளிட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ ஃபோர்ஸாக மழை பெஞ்சுதுங்க. இங்கிருந்து ஒரு ஈரோடு வர கிட்ட வரைக்குமே வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் ஈரோடு கிட்ட வரும்போது மழை இல்லைங்க. அங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விஜயமங்கலம் டோல்கேட் கிட்ட வந்து ஒரு சரி காஃபி குடிச்சிட்டு போகலான்ட்டு குட்டீஸு என் தம்பி எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் வந்து காஃபி, அவங்க வந்து காஃபி குடித்தாங்க. நான் வந்து மில்க் ஷேக்கும் அப்புறம் வந்து லஸ்ஸி இதெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு போனோம். கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸாக ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா அவங்க கார் உட்கார்ந்து ஓட்டிகிட்டே வர்றாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் வந்து இங்கே நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மறுபடியும் மெதுவாக வந்து வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போய் ரீச் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு 12:30 1 கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்படி தான் எங்கள் ட்ரிப் இருந்துச்சு.